ஓம் நமோ நாராயண பகவத்தே நமக. அனைவருக்கும் ஏஎன்ஐ சித்தரின் பரிபூரண ஆசி. இன்று நாம் காண இருக்கக்கூடிய குரு பூஜை நிகழ்வானது சென்னை துறைமுக குடியிருப்பு காலனி புதுவண்ணை சென்னை 81 என்ற முகவரியில் உள்ள சர்க்குரு ஸ்ரீ கல்லுக்கட்டி சித்தர் ஐயா அவர்களுடைய 14ஆம் ஆண்டு குரு பூஜை விழா. கல்லுக்கட்டி சித்தர் ஐயா அவர்களுடைய புகழ்நிலைகளை உங்களுக்கு தனி எபிசோடாக கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான நிகழ்வுகள் அவருடைய நிலைகளில் அவ்வளவுமே ஆச்சரியமான சூழ்நிலைகள். அப்படி அந்த கல்லுக்கட்டி சித்தர் ஐயா அவர்களுடைய 14ஆம் குரு பூஜை விழாவானது 14-2-2024 புதன்கிழமை காலை 8 மணியிலிருந்தே குரு பூஜை நிகழ்வுகள் வேலைகள் ஆரம்பம். சுமார் 12 மணி அளவிலே அந்த சித்தருக்கு அந்த குருவுக்கு மகா தீபாராதனை நிகழ்வுகளும் அதே போல் 12:30 மணி அளவில் சமபந்தி முறையில் அனைவருக்கும் அன்னதான நிகழ்வுகளும் அங்கே வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இடம் வந்து சரியா ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் ஆலயம், சென்னை துறைமுகம் புதுவண்ணை துறைமுகம் அந்த புது குடியிருப்பு காலனிலாம் இருக்குங்க இல்லையா, அதுதான் அங்கே தான் சத்குரு ஸ்ரீ கல்லுக்கட்டி சித்தர் ஐயா அவர்களுடைய மகா குரு பூஜை விழாவில் அனைவரும் கலந்துக்குங்க. ஐயாவுடைய குருவுடைய திருவடியை நம்ம வந்து பற்றுவோம். அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில் சில இன்னல்களை அவர் வந்து போக்குவார். இது வந்து உண்மை. அதனால் எங்கே குரு பூஜை நடக்குதோ, இவர் தான் இல்லை, எங்கே குரு பூஜை நடக்குதோ அங்கே நீங்கள் வந்து ஆஜராகுங்க. கண்டிப்பாக குருவுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.